Jagadeesh audio book YouTube channel சொந்தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். விக்கிரமாதித்தன் கதைகள் பகுதி இருபத்தி ஒன்று, நீதிவேந்தன் கதை. இமாலயத்தின் தென் சாரலில் விந்திய சதி என்றொரு நகரம் உண்டு. அங்கே சீவிசாரன் என்னும் அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு ஐங்கோணன் என்னும் மகன் இருந்தான். ஒரு சமயம் அரசகுமாரன் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றான். அங்கே ஒரு யானையை கண்டு அதை தொடர்ந்து சென்றான். அவ்விதம் சென்றவன் பெருங்காடு ஒன்றினுள் நுழைந்து விட்டான். அங்கிருந்து திரும்பி வரும்போது காட்டின் நடுவிலே ஒரு நதி செல்வதை கண்டான். அதன் கரையில் அறநெறியாளன் ஒருவன் நீராடி தன் நித்திய கடமைகளை செய்து கொண்டிருந்தான். அரசகுமாரன் அவனிடம் சென்று, ஐயா, என்னுடைய குதிரையை சிறிது நேரம் பிடித்து கொள்ளுங்கள், அதற்குள் நான் நதியில் இறங்கி தாகத்தை தீர்த்து கொள்கிறேன் என்றான். அதை கேட்ட அறநெறியாளன், நான் உன் வேலைக்காரன் என்று நினைத்து கொண்டாயா? உன் குதிரையை பிடித்து கொண்டிருப்பதுதான் என் வேலையா என்று கோபமாக கேட்டான். அவன் வார்த்தைகள் அரசகுமாரனின் சினத்தை அதிகரிக்கச் செய்து விட்டன. தன் கையில் வைத்திருந்த சாட்டையினால் அவன் அந்த அந்தணனை அடித்தான். வழி பொறுக்க மாட்டாத அந்தணனோ அரசனின் சமூகத்திற்கு ஓடி வந்து கதறி அழுதான். அரசனும் அவனை சமாதானப்படுத்தி விஷயத்தை அறிந்தான். அரசியல் அதிகாரத்தில் அகங்காரம் கொண்டு தன் மகன் குதிரை சாட்டையினால் அறநெறியாளனை அடித்தான் என்று கேட்டதும் மன்னன் கண்கலங்கி கோபக்கனி வீச கொதித்தெழுந்தான். உடனே அவன் தன் மகனை நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டான். அப்போது அங்கிருந்த மந்திரி, அரசே, அரசனுக்குரிய சகல லட்சணங்களும் பொருந்திய தங்கள் குமாரனை நாட்டை விட்டு வெளியேற்றுவது நல்லதா? அது சரியல்ல என்றான். மந்திரி, அறநெறியாளனை குதிரை சாட்டையினால் அவன் அடித்திருக்கிறான். முன் விசாரணை ஏதுமின்றி அவன் அடித்ததால் அவன் அரசாளும் தகுதியிலிருந்து விலகியவனாகிறது. அறிஞன் ஒருபோதும் விஷத்தை அருந்த மாட்டான், பாம்புகளுடன் விளையாட மாட்டான், துறவிகளை நிந்திக்க மாட்டான், அறிஞர்களை விரோதித்துக் கொள்ள மாட்டான். மந்திரி, நீ புராணங்கள் சொல்வதை கேட்டதில்லையா? முன் காலத்தில் அறநெறியாளர்கள் சாபத்தினால்தான் சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்தார். ஒருவன் உயர்ந்த நிலையை அடைந்த போதிலும் ஒருபோதும் பூஜிக்க தகுந்த அறிஞர்களை நிந்திக்க மாட்டான். ஆகவே ஒருவன் எப்போதும் அறிஞர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இன்னும் அறநெறியாளர்களை ஒருபோதும் மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. ஏனெனில் அவர்கள் மூவுலகங்களின் சக்திகளை ஒருங்கே கொண்டவர்கள். அவர்கள் தானம், கௌரவம், புகழ் ஆகியவற்றால் பூஜிக்க தகுந்தவர்கள். எல்லா பொருட்களையும் அழிக்கக்கூடிய நெருப்பையும் குடிக்க முடியாத சமுத்திரத்தையும் நீந்த முடியாத கலனையும் தேய்வை உடைய சந்திரனையும் படைத்த அறநெறியாளரின் கோபத்தால் யார்தான் அழிய மாட்டார்கள்? அவர்களுடைய மூதாதையர்களும் தேவர்களும் எந்த பெரியோர் கரத்தினால் தங்கள் ஆகாரத்தை ஏற்றுக்கொள்கின்றனரோ அவர்களை விட பெரியவர் யார்? துறவரத்தை தங்கள் கடமையாக கொண்டுள்ள அவர்களை யார்தான் வணங்க மாட்டார்கள்? துறவரத்தை மேற்கொண்டவனும் தேவர்களாலும் மனிதர்களாலும் கௌரவிக்கப்பட்டவனுமான பரதன் ஆண்ட தேசத்தில் உள்ள பெரியோர்களை யார்தான் அதிசயிக்க மாட்டார்கள்? சமுத்திரத்தை கையில் ஏந்தி குடித்தவரும் விந்திய மலையின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தியவருமான அகஸ்தியரை போன்ற பெரியோர்களை விட எதை பெரிதாக சொல்ல முடியும்? ஆண்டவனை பூஜிக்க விரும்புபவன் கேவலம் அறநெறியாளர்களை தங்களால் முடிந்த வரையில் திருப்தி செய்தாலே போதும். துவாரகையில் கிருஷ்ண பகவான் சொல்லுகிறார் துவாரகையில் கிருஷ்ண பகவான் சொல்கிறார், எவன் ஒருவன் அறிஞர்களை பூஜிக்காமல் அடித்து சபித்து நிந்தையாக பேசுகிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல, அவனை எரியும் நெருப்பிலே போட வேண்டியதுதான். மேலும் என்னை பூஜிக்க விரும்புபவர்கள் எப்போதும் அறநெறியாளர்களை கௌரவிக்க வேண்டும். அப்போதுதான் நான் திருப்தி அடைந்தவனாவேன். ஆகவே மந்திரி, ஒரு பாவமுற்ற அறநெறியாளனை அடித்த குற்றத்திற்காக அவன் கையை வெட்டிவிடுங்கள் என்றான் நீதி மன்னன். அப்போது அந்த அறநெறியாளன் ஓடி வந்து, ராஜேந்திரா, உம் குமாரனின் அறியாமையினால் இத்தவறு நடந்துவிட்டது. இனிமேல் அரசகுமாரன் அவ்விதம் நடந்து கொள்ள மாட்டான். நான் இப்போது திருப்தி அடைந்து விட்டேன். எனக்காக அவனை மன்னித்து விடு என்று வேண்டினான். அதை கேட்ட பார்த்திபனும் தன் உத்தரவை மாற்றிக்கொண்டான். அவ்விதம் கதையை முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை நோக்கி, சொல்லுமையா ராஜனே, இவர்கள் இருவரில் சிறந்தவர் யார் என்று கேட்டது. அரசனே சிறந்தவன். தன் மகன் என்றும் பாராமல் தவறு செய்தான் என்பதற்காக அவன் தண்டனை கொடுத்தான் அல்லவா என்று விக்ரமாதித்தன் சொல்லவே வேதாளம் கட்டவிழ்ந்து கொண்டு அவன் தோளை விட்டு மறைந்து முருங்க மரத்திற்கு போய்விட்டது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்க சேனலுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.